ரஃப்லேசியா அர்னால்டி, Rafflesia arnoldi பற்றி. ரஃப்லேசியா அர்னால்டி என்பது உலகிலேயே மிகப்பெரிய பூவை கொண்ட ஒரு அரிய தாவரம். இது இந்தோனேசியா மற்றும் மலேசியாவின் மழைக்காடுகளில் காணப்படும் ஒரு ஒட்டுண்ணி தாவரமாகும். இதன் முக்கிய பண்புகள் இங்கே. உலகிலேயே மிகப்பெரிய பூ. இதன் பூவின் விட்டம் 1 மீட்டர் வரையிலும் சுமார் 3 அடி, எடை 10 கிலோ வரையிலும் சுமார் 22 பவுண்டுகள் வளரக்கூடியது. துர்நாற்றம். இந்த பூ அழுகிய இறைச்சியின் துர்நாற்றத்தை வீசும். இது பூச்சிகளை, குறிப்பாக ஈக்களை மகரந்தச் சேர்க்கைக்காக ஈர்க்கிறது. இதனால் இதற்கு சடலப்பூ, கார்ப்ஸ் ஃப்ளவர் என்ற பெயரும் உண்டு. ஒட்டுண்ணி தாவரம். ரஃப்லேசியா அர்னால்டி ஒரு முழுமையான ஒட்டுண்ணி தாவரம். இது மற்ற தாவரங்களின், குறிப்பாக டெட்ராஸ்டிக்மா என்ற கொடி வகை வேர்களில் ஒட்டிக்கொண்டு அதிலிருந்து நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை பெறுகிறது. இதற்கு தனியாக இலைகள், தண்டு அல்லது வேர்கள் இல்லை. பூ மட்டுமே பூமிக்கு வெளியே தெரியும் ஒரே பகுதி. குறுகிய ஆயுள். இந்த பூ சில நாட்களுக்கு மட்டுமே மலர்ந்து இருக்கும். அதன் பிறகு வாடிவிடும். பாதுகாப்பு நிலை. இந்த தாவரம் மிகவும் அரியது மற்றும் அதன் வாழ்விட இழப்பு காரணமாக அழியும் அபாயத்தில் உள்ளது. ரஃப்லேசியா அர்னால்டி ஒரு தனித்துவமான மற்றும் கவர்ச்சிகரமான தாவரமாகும். அதன் பிரம்மாண்டமான அளவு மற்றும் விசித்திரமான தன்மை காரணமாக இது மிகவும் அறியப்படுகிறது.